Hello friends, Pandian stores serial today எபிசோடில் ராஜி இருந்துட்டு பயங்கரமாக சத்தம் போட்டு அப்பத்தா அப்பத்தான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இவ எதுக்காகடி இந்நேரத்தில் வந்து கத்திட்டு இருக்கா, என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி டிவியை முதல்ல நியூஸ் போட்டு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன சேனல்னு தெரியலையே, டிவி போடுன்னு மொத்தமாக சொன்னால் எத்த போடுறது, இருங்க நான் போய் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறி வந்து கேட்குறாங்க. ஆனால் அதுக்குள்ளே சக்திவேலு குமாரம் வந்துடுறாங்க. எதை நேற்று கதிரை பற்றி இல்லாத பொல்லாத வந்து பேசிகிட்டு இருந்தீங்களே, இன்னைக்கு நியூஸில் எவ்வளோ பரபரப்பாக போயிட்டுருக்கு, அந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்காக தான் கதிர் வந்து இவ்வளோ தூரம் போராடி இருக்கான்னு ஒரு நியூஸே வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. டிவியில் நியூஸ் வரும் போதே நான் நினச்சேன்ப்பா இவங்க ரொம்பவே ஆட்டம் போடுவாங்கன்னு, இவன் அந்த வீட்டுக்கு போயிட்டு ரொம்பவே பேச கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம குமார் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா பாண்டியன் இருந்துட்டு கோமதி கிட்ட போயிட்டு இனிமே அவனை வேலைக்கெல்லாம் அனுப்ப வேண்டாம், என்ன செலவானாலும் சரி, ராஜுக்கும் சரி கதிருக்கும் சரி, அது எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன், என்ன வேணுமோ அது எல்லாத்தையும் நான் வாங்கி கொடுக்குறேன், அவன் வேலைக்கு மட்டும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் மாடிக்கு போயிட்டு கதிரை நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. முகத்தில் காயம், உடம்புல காயத்தை, இது எல்லாத்தையும் பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுறாங்க. அதுக்கு அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா குழலியும் அவங்களுடைய ஹஸ்பண்டும் வீட்டுக்கு வராங்க. அழுந்துக்கிட்டே வராங்க. டேய் தம்பி என்னடா ஆச்சு, நேற்று நான் நியூஸை காலையில் தாண்டா எனக்கு விஷயமே தெரிஞ்சுது, தெரிஞ்ச உடனே பதறி அடிச்சுட்டு ஓடி வரேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. தங்கமயிலோட அம்மாவும் அப்பா வராங்க. ஒரு சம்மந்தி வீட்டுக்காரங்க இப்படியாங்க நடந்துப்பீங்க, இவ்வளோ நேரத்துக்கு தான் நீங்கள் ஆடி அசைஞ்சு வருவீங்களா, நாங்கள் நேற்றே வந்துட்டோம், இவங்களுக்கு தகவல் சொல்லியிருக்கீங்க, ஆனால் நீங்கள் எனக்கு சொல்லலைல்ல அப்படின்னு சொல்லிட்டு குழலி வந்து அதுக்கும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க.